السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للأقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறை என்பது எல்லா மக்களாலும் பின்பற்றத்தக்க எளிய வாழ்க்கை முறையாக இருந்தது. சிரமமான போக்கோ கடுமையான பாதைகளோ அவருடைய வாழ்க்கையிலே கிடையாது. எவை எடுத்தாலும் எளிமை, எதை நோக்கினாலும் இனிமை, எல்லா மக்களிடத்தும் மிக இயல்பாக பழகக்கூடிய பண்பு, இவைகளெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய இயல்பாக அமைந்திருந்த காரணத்தினால்தான் ஒரு இருபத்தி மூன்று ஆண்டு காலத்திற்குள்ளாக மிகப்பெரிய புரட்சியை, மிகப்பெரிய மாற்றத்தை அவர்களால் உருவாக்க முடிந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, பஷீரு வலா துனஃபிரு. ஒரு நான்கு வார்த்தை மிக எளிமையாக பின்பற்றத்தக்க, மக்களோடு இணைந்து வாழ்கிற கட்டத்தில் மிக பயன் தரத்தக்க நான்கு வார்த்தை. எஸ்ஸிரு, லேசாக ஆக்குங்கள். வலா துஅசிரு, எதையும் கடினமாக ஆக்காதீர்கள். பஷிரு, நல்ல செய்தி சொல்லுங்கள். வலா துனஃபிரு, அவர்கள் வெருண்டு ஓடும்படியாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மரணத்தின் நெருக்கத்தில் இருக்கிற மனிதர்களிடத்தில் கூட ஆசுவாசமாக இன்னும் பல ஆண்டுகள் வாழப்போகிற மாதிரி பேச வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த வார்த்தைகள் அவருடைய தலைவிதியை மாற்றப்போவதில்லை, அவருடைய ஆயுளை நீட்டிக்கப் போவதில்லை. ஆனால் என்ன செய்யும்? அவருடைய உள்ளத்திற்கு ஒத்தடம் போல இருக்கும், ஆறுதல் அளிக்கும். இறப்பின் நெருக்கத்திலே அவரே சிரமத்தில் இருக்கிற போது நம்முடைய பங்குக்கு இன்னும் கடுமையான பயமூட்டக்கூடிய நான்கு வார்த்தைகள் எதற்கு?
அதை கேட்டவர் என்ன செய்ய போகிறார்? ஆறுதலான வார்த்தைகளை கேட்டுக்கூட அவர் எதையும் செய்யப் போவதில்லை என்று சொல்லும்போது தேவையில்லாத பயமூட்டக்கூடிய வெறுப்பூட்டக்கூடிய வார்த்தைகளை கேட்டு அவர் என்ன செய்யப் போகிறார்? ஒன்றும் செய்யப் போவதில்லை. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சமயத்தில் கூட ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். முன்னர் நாம் பல இடங்களிலே பார்த்திருக்கிறோம், இங்கே புகைப்பிடிக்காதீர்கள் என்று எழுதி வைத்திருப்பார்கள். இப்போது கொஞ்சம் மாறி இருக்கிறது, புகைப்பிடிக்காமல் இருந்ததற்கு நன்றி என்று எழுதியிருக்கிறார்கள். இது எவ்வளவு அழகான வாசகம். அரசு அலுவலகங்களிலே உத்தரவின்றி உள்ளே வராதே என்று எழுதியிருக்கும். இப்போது சற்று மாறி அனுமதி பெற்று உள்ளே வாருங்கள் என்று எழுதியிருக்கிறது. இரண்டினுடைய பொருளும் ஒன்றுதான், ஆனால் அது தருகிற இன்பம் என்பது வேறு, அது தருகிற இதம் என்பது வேறு. ஒரு அரசன் கனவு கண்டான், மொத்த பல்லும் விழுந்து விட்டதாக கனவு. எல்லோரிடத்திலும் அதற்கான விளக்கத்தை கேட்டான். பொதுவாக பல் விழுந்தது என்று சொன்னால் அது மரணத்திற்கான அறிகுறி. அவனுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொன்றாக வெகு சீக்கிரம் இறந்து போய்விடுவார்கள் என்பதுதான் அந்த கனவிற்கான பலன். அதை சொன்னார்கள். அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. சொன்னவர்களை எல்லாம் தூக்கி சிறையில் போட்டுவிட்டான். கடைசியாக ஒருவர் இருந்தார். அவரிடத்திலே கேட்டான். அவருக்கு நடந்ததெல்லாம் தெரிந்துவிட்டது. அவர் சொன்னார், அரசே, உங்களுக்கு நீண்ட ஆயுள், உங்கள் குடும்பத்தில் எவருக்கும் கிடைக்காத அளவிற்கு நீண்ட ஆயுளை இறைவன் உங்களுக்கு வழங்குகிறான். அதுதான் இந்த கனவினுடைய பொருள். குடும்பத்தில் எல்லோரும் மரணமடைந்ததற்கு பிறகு அதை தாண்டி நீங்கள் வாழ்வீர்கள், உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கிறது என்று அவர் சொன்னார். இரண்டும் ஒன்றுதான். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு முன்னாலே சீக்கிரம் இறந்து போய் விடுவார்கள் என்பதும் ஒன்றுதான். அவர்களை தாண்டியும் நீங்கள் நீளமாக ஆயுள் பெற்று மிக நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்கிற செய்தியும் ஒன்றுதான். ஆனால் பின்னர் சொன்ன விதம் அவருக்கு மகிழ்ச்சியூட்டியது. அதை சொன்ன மனிதருக்கு பொன்னும் பொருளும் பரிசும் வழங்கி கௌரவித்தார் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. ஒரே கருத்து தான், அது சொன்ன விதத்தில் மனதை குளிரச் செய்யக்கூடிய விதம் இருக்கிறது. இதுபோலத்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதையும் மிக மிக மூர்க்கமாக வெறுக்கத்தக்க அளவிலே விரண்டோடத்தக்க விதத்திலே யாரிடத்திலும் பேச வேண்டாம்.
அதனால் எந்த பயனும் கிடையாது. அதே கருத்தை அழகாக, இதமாக, பொறுமையாக அவரும் புரிந்து கொள்கிற வண்ணம், ஏற்றுக்கொள்ளுகிற வண்ணம் மிக மெதுவாக சொல்லுகிற போது, இன்முகத்தோடு சொல்லுகிற போது அது ஏற்படுத்துகிற தாக்கம் என்பது வேறு. நிச்சயமாக அதற்கு ஒரு பெரும் வரவேற்பு இருக்கிறது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிச் சென்றார்கள். அவருடைய வாழ்க்கையிலே சொல்லப்பட்ட பல்வேறு செய்திகள் மனித வாழ்க்கையை சுலபமாக்க, மனித வாழ்க்கை இனிமையாக்க, அழகாக்க பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதில் இதுவும் ஒன்று. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் எளிமைப்படுத்துவோம், இலேசாக்குவோம், சிரமப்படுத்த மாட்டோம். அதுபோல நற்செய்திகளை முடிந்த வரைக்கும் சொல்வோம். நாம் அந்த